இந்த மாடை முடிஞ்சா ஒரு ட்ரெஸ் ஒரு ஆள் விடு, ஒரு ஆள் விடா. ஒரு மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு சூப்பர். ஏய் மாடு மாடு முடிஞ்ச மாடு வெற்றி பெற்றது. மாடை முடிஞ்சுப்பா.
காளை குரு பிரசாத் காளை.
இந்த மாடை முடிஞ்ச கட்டலுப்பா. ஒரு ஆள் விடா, ஒரு ஆள். 1 2 3 4 5 மாடு புடி மாடு. அடுத்து ஒரு மாடு ஒரு பரிசு போடலங்க. யார் சொல்றது? எல்லாம் மாடு சூப்பர். ஏப்பா மாடு வேற நீனே மாடை பிடிச்சிட்டு வந்தானே. மாடு வெட்டி விடுறது சூப்பரா. சும்மா சோ காட்டுலீங்களா? அதுக்கு நீனே பிடிச்சிக்கிட்டு மாட்டை ஊர்ல விட்டு.
மானகிரி PR jallikattu
அடுத்து வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டிலு. ஓ மாட்டை பத்தி என்ன ஷோ காட்டுக்கீங்களா? மாடு கையோட போயிருக்குப்பா. ஏ கயிறை வெட்டி இருக்கா? உருட்டு போயிடா. ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. மாடு புறா மாட்டை பிடிக்கிறா.
மாடு பிரதர்ஸ்
மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள கொடுக்கிறது. கயிறோட மாடு பிடிக்காத பேசல. ஏ கயிறோட விடுறா. மாடு வெற்றி பெற்றது. மாடு பிரேசலப்பா கயிறோட போகுது. மிஸ்டேக் வச்சுட்டு அவனை போயிட்டு பரிசு பரிசு எப்படி கயிறு விட முடியும்? ஒரு ஆள் விடு, ஒரு ஆள் விடு. மாடு சூப்பரா ஓடுறா. 1 2 3 4 5 6 7. மாடு பிடிமாடு கட்டில கொடுத்துருக்காரு. பிடிமாடு கயிறோட போயிட்டு விடுப்பா போட்டு. அது யாருக்கு ஊருக்கு போட்டு 10,000 கேட்டாருப்பா. ஒரு மாடு வெட்டி விட்டது. பேச வேண்டியதாப்பா மாட்டுக்காரு. மாடு முடிஞ்சு ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது. ஏ பிரேமியை இறங்கி விடுங்கப்பா. கடைசி போட்டு ஓட்டிட்டு இருக்கீங்க. ஏ அது முன்னர மாடுக்கு ஏறுக்குள்ளையா? ஏ வருகிற மாடு முடிஞ்ச கட்டலுப்பா. மாடு வெற்றி பெற்றது. முடிஞ்ச ஏற்கு இது ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கட்டிலு. ஏ ஒரு ஆள் இப்படி மாடு வெற்றி பெற்றது. என்ன நீங்க மாடு வெட்டுறீங்க? உள்ள போட்டு கையோட போட்டு விடு. ஒரு ஆள் விட்டா பாப்பா. இந்த பேச்சும் சரியில்லை. மாடு வெற்றி பெற்றது. இந்த மாடு முடிஞ்ச ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா. கயிறோட போடுப்பா. கயிறோட வந்தாங்க. மாடு முடிஞ்ச ஒரு கட்டிலு.
கயிறோட விட்டா இவங்க தான் பரிசு உண்டு.
மாடு வெற்றி பெற்றது. கட்டில கொடுத்து அந்த மாட்டுக்கு.
ஐயா கவனிங்க, எல்லா மாடையும் கயிறோட விட்டு விட்டு பரிசுல பரிசு.
ஒரு ஆள் கூட மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி அது வெளியில மாடு பிடிச்சா கட்டலுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார கொடுத்துட்டு போட்டோம். மாட்டை பிடிச்சா கட்டலுப்பா. ஒரு ஆள் விட்டா சூப்பரா. மாடு பெருமாடு பெருமாடு கொடுத்துட்டு. ஏய், இந்த பேச்சு அதை விட சுத்தமா இருக்குப்பா. மாடு வெற்றி பெற்றது. கட்டில கொடுத்துருக்கா போதும். கைய கைய நீட்டினா எப்படிப்பா?
மூங்கில் மீனவன், மூங்கில் மீனனுக்கா?
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆளு பிடா.
நம்ம டோக்கன் வாங்கி கொடுத்தாப்ல அவருக்கு.
ரெண்டு. மாடு பிடிமாடு, மாடு பிடிமாடு.
நல்லா வளர்ந்தா சூப்பராக இருக்கும்.
நின்றோம்.
சிவா கோபி.
அந்த ஒரு இதை தொட்டு
உனக்கு அமைஞ்சதுல இந்த ஒரு மாடு தான் அமைஞ்சிருக்கு. நித்த திட்டுனால இருந்தா கூட ஏதோ அற வர இதே கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஏடா இந்த பேச்சு என்ன மாட்டை தொட்டு தொட்டு அடிங்க. மாடு வெட்டி, மாடு வெட்டி விட்டு.
பரவாயில்ல, போச்சுடா போச்சுடா, காய விட்டுட்டா.
ஏய், மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. இருங்க வந்துப்பா. இந்த மாட்டை பிடிச்சா ஒரு கட்லு. மாடு வெட்டி விடுது. ஏய், பேச்சு என்னப்பாப்பா மாடு பிடிக்கிற என்னப்பா? இந்த மாடு பிடிச்சா ஒரு கட்லு. ஒரு ஆளு பிடிடா, ரொம்ப பிடிக்காத. ஒரு ஆளு பிடி. மாடு பிடிமாடு. மாடு வெட்டி விட்டுறது. இந்த மாடை பிடிச்சா கட்லு. ஒரு ஆளு பிடி, ஒரு ஆளு பிடிடா. மாடு பிடிமாடு. கட்லு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஏய், இந்த பேச்சு என்னப்பா சொல்றீங்க? மாடு வெற்றி பெற்றது. ஏய், இந்த பேச்சு என்ன சொல்றீங்க? ஏய், இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பாபா, இந்த பேச்சு ஃபுல்லா வெளியேட்டு. அங்க நேரம் ரெண்டு அந்த மாட்டுக்கு கட்லு. மாடு வெற்றி பெற்றது. சார், மாட்டை கொஞ்சம் குளிக்க அனுப்புறீங்க சார். ஒரு இழு, ஒரு ஆள் பிடி. கண்ணுண்டா 3 பேர் பிடிக்கிறேன், இல்லைன்னா சும்மா தடை விடுற. மாடு பிடிவாரு. இந்த மாட்டை பிடிச்ச மாடு வெற்றி பெற்றது. ஏன்னா கயரோட போய் பிரைஸ் இல்ல. மாடு வெற்றி பெற்றது. ஏய், இந்த பேச்ச மாத்துங்கப்பா. ஏய், இந்த பேச்ச மாத்து. இந்த மாட்டுக்கு கட்டலுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர். மாடு இங்க பேர், மாடு இங்க பேர். மாடு பிடி மாடு. ஏய், இந்த பேச்ச மாத்துங்கப்பா. இது என்னப்பா சும்மா தர தர மாடு வெற்றி பெற்றது. இது என்ன சும்மா அது ஒரு மாடு கூட. மாடு வெற்றி பெற்றது. பேச்ச மாத்து.